ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எதிரி தொல்லை விலகணும்னு சொன்னால் நரசிம்மர் வழிபாடு நாம் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். எதிரி தொல்லையில் இருந்து விடுபட நாம் செய்ய வேண்டிய வழிபாடு நரசிம்மர் வழிபாடு. மாதந்தோறும் அவிட்ட நட்சத்திரம் வரும் அல்லவா? அந்த அவிட்ட நட்சத்திரத்தில் நரசிம்மர் கோவிலுக்கு சென்று விளக்கு போட்டு எதிரிகள் தொல்லை விலகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொண்டோம் நரசிம்மரை 5 முறை வலம் வரணும். குறிப்பிட்டு உங்களுக்கு எந்த எதிரியால் தொல்லை அந்த நபரின் பெயரை வந்து சொல்லியே விளக்கு போட்டு வழிபாடு செய்யலாம். அந்த நபருக்கு வந்து எந்த பாதிப்பும் வராது. அந்த நபர் தானாக உங்களை விட்டு ஒதுங்கி செல்வார், அவ்வளவுதான். இதே போல தான் 6 மாதம் வரக்கூடிய அவிட்டம் நட்சத்திரத்தில் தொடர்ந்து வந்து நரசிம்மரை வழிபாடு செய்பவர்களுக்கு எதிரி தொல்லை இருக்காது. காலங்காலமாக பரம்பரை பரம்பரையாக கூட சில பேருக்கு எதிரிகள் பிரச்சனை வந்து இருக்கும். அப்படிப்பட்ட பெரிய தொந்தரவில் இருந்து விடுபடணும்னா இந்த நரசிம்மர் வழிபாடானது வழிவகுக்கும். குடும்ப சண்டை, பங்காளிகள் சண்டை, வியாபார சண்டை, சொந்த பந்தங்கள் சண்டை என்று எது இருந்தாலும் சரி, அதாவது கோர்ட்டில் கேஸ் வழக்குகள் இருந்தாலும் சரி, இந்த வழிபாடு செய்து பாருங்களேன். நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு அந்த நரசிம்மர் ஏதாவது ஒரு வகையில் வந்து தீர்வினை வந்து காட்டி கொடுப்பார். அதே போல தான் இந்த அவிட்டம் நட்சத்திரத்தன்று நீங்கள் வந்து ஆயுதத்தை தானமாக கொடுத்தீங்கன்னா சிறப்பான பலனை தரும் அப்படின்னு சொல்லி தெரியுமா? வாங்க பார்க்கலாம். ஐயனார் கோவிலுக்கு வந்து அருள்வாள் சாத்துவாங்க, அம்மன் கோவிலுக்கு வந்து திரிசூலம் வாங்கி கொடுப்பாங்க, முருகர் கோவிலுக்கு வேல் வாங்கி கொடுப்பாங்க. அதே போல் ஆயுதங்களை கோவிலுக்கு வாங்கி நீங்கள் தானம் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய எதிரி தொல்லை உடனடியாக தீரும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது கை கலப்பு வந்து விட்டது, ஒருவருக்கு வந்து ஒருவர் அடித்து சண்டை போட்டு வந்து கொண்டே இருக்கிறார்கள், சொத்து சண்டை எல்லாம் வந்து ஒரு முடிவுக்கு உடனடியாக வரணும் என்று சொன்னால் அவிட்டம் நட்சத்திரத்தன்று வந்து ஆயுத தானம் வந்து செய்வது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும் என்பது தான் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். மேலே சொன்ன ஆன்மீகம் சார்ந்த பதிவு, அதாவது எளிமையான பரிகாரத்தை நீங்களும் செய்து பயன்பெறுவீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.